ரத்தினபுரி ஸ்ரீ திரிபுர சுந்தரி ரத்தின சபேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கொழும்பு கொட்டாஞ்சேனை சிவன் ஆலயத்தில் இருந்து தீர்த்த யாத்திரை இன்று காலை ரத்தினபுரியை நோக்கி ஆரம்பமானது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சுவாமியே சரணமையப்பா. அன்பான சிவனடியார்களே, வருகின்ற எட்டாம் தேதி சப்ரகமுவ மாகாண ரத்னபுர என்ற இடத்தில் ரத்னேஸ்வரர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் காண உள்ளதால் அனைத்து அடியார்களும் அவ்விழாவில் கலந்து சிறப்பிக்கும் முகமாக அனைவரையும் ஆலயம் சார்பாக அழைக்கின்றோம்.
இரத்தினேஸ்வரம் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ரத்தின பூமிக்கான புனித தீர்த்த யாத்திரையானது இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தங்கள், இலங்கையிலுள்ள பஞ்ச ஈஸ்வரங்களில் இருந்து பெறப்பட்ட தீர்த்தங்கள் மற்றும் கலசங்கள் ஆகியன விசேட பூஜை வழிபாடுகளுடன் தலைநகர் கொழும்பிலுள்ள பொன்னம்பல வாணேஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன.
குறிப்பாக இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்கள் மற்றும் பஞ்ச ஈஸ்வரங்களிலிருந்து பெறப்பட்ட தீர்த்தங்கள் மற்றும் கலசங்கள் என்பன இந்த தீர்த்த யாத்திரையினூடாக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இதில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஆகியோரும் பக்த அடியார்களும் இந்த தீர்த்த யாத்திரைக்கான பூஜையில் கலந்து கொண்டனர். இலங்கையின் அற்புதமான நகரான ரத்னபுரியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரிபுர சுந்தரி ரத்னேஸ்வரம் ஆலயமானது நூற்றாண்டுகளாக இறைவன் சிவபெருமான் மீது பக்தி செலுத்தும் இடமாக விளங்குகிறது. இந்த ஆலயம் பழைமை, பண்பாடு மற்றும் பக்தி ஆகிய மூன்றையும் ஒன்றிணைக்கும் ஆன்மீக மையமாக உள்ளதோடு விபீஷணன் வழிபட்ட சிறப்புக்குரிய ஆலயமாகவும் போற்றப்படுகின்றது. தென்னிந்திய ஸ்தபதியர் பாரம்பரியத்துடன் கூடிய வடிவமைப்பில் நிர்மாணிக்கப்பட்ட ஆலயத்தில் ரத்னேஸ்வரர் மூலவராகவும் திரிபுர சுந்தரி அம்பாள் உபதேவியாகவும் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஆறாம் திகதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை மற்றும் ஏழாம் திகதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை நான்கு மணி வரை எண்ணெய் காப்பு இடம்பெறவுள்ளதோடு ரத்தினபுரி நகர் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ரத்தின சபேஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு இருபத்தி ஆறு மணி வரை இடம்பெறவுள்ளது.